ஒரு நல்ல புத்தகம்னா எப்படி இருக்கும்னா தெரிஞ்சிடும், அந்த தலைப்பை பார்த்தாலும் தெரிஞ்சிடும், அதுவே அருமையான புத்தகம்னு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல நாவலை, மிக அற்புதமான நாவலை, தஞ்சை மாவட்டத்துடைய நாவலை, தஞ்சை மக்களுடைய நாவலை, தஞ்சை உழவர்களின் விவசாயிகளுடைய நாவலை மிக அற்புதமாக படைத்திருக்கிறார் என்பதை நான் பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இது அவசியமாக ஒரத்தநாடு பகுதியை சார்ந்த ஒவ்வொரு கிராமங்களையும் தத்துரமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் அருமைக்குரிய குமார் அவர்கள். ஒரு கிராம வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை மிக அற்புதமாக இந்த நூலில் படைத்திருக்கிறார். அது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு வரிகளும், அதான் ரொம்ப முக்கியமானது, ஒவ்வொரு வரிகளும் முக்கியமானது. ஒரே ஒரு விஷயத்தை இந்த நூலுடைய வெற்றிக்கு அழகுங்கிற பார்த்தீங்கன்னா, அருமைக்குரிய இயக்குனர் சரவணன் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு வரியை சொல்லியிருக்கார். என் நாற்பத்தி மூணு வருட வாழ்வில் ஜோடனையற்ற பூச்சற்ற இப்படிப்பட்ட எழுத்துக்களை நான் வாசித்ததே இல்லை. வட்டார வழக்கை பலரும் எழுதுவது உண்டு, ஆனாலும் இப்படிப்பட்ட தனித்துவமான எழுத்துக்களை இதுவரை நான் கண்டதே இல்லை. எப்படி இவருக்கு இந்த எழுத்து வசப்பட்டது என்று ஆச்சரியமானேன்னு சொல்றார். நிச்சயமாக இந்த நூல் தஞ்சாவூர் பகுதியில், தஞ்சாவூர் வட்டார வழக்கில், வண்டல் பகுதியில் மிகச் சிறந்த நூலாக இது விளங்கும், விளங்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி, மனப்பூர்வமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.